20 மில்லியன் செலவில் மக்களடியூற்று காளிகோவில் வீதிக்கான கொங்கிரீட் இடும் பணிகள் ஆரம்பம். கிராமிய வீதிகள் அபிவிருத்தி ராஜாங்க அமைச்சரும் மட்டக்களப்பு மாவட்ட அபிவிருத்தி குழு தலைவருமான சிவ சந்திரகாந்தனின் கிராமிய வீதிகள் அபிவிருத்தி ராஜாங்க அமைச்சின் நிதி ஒதுக்கீட்டின் கீழ் மண்முனை தென்மேற்கு பிரதேச செயலாளர் பிரிவிற்குட்பட்ட மக்களடியூற்று காளிகோவில் வீதிக்கான கொங்கிரீட் இடும் பணிகளை Tamil Makkal Viduthalai Pulikal கட்சியின் பொதுச் செயலாளரும் முன்னாள் மாகாண சபை உறுப்பினரும் தற்போதைய கிராமிய வீதிகள் அபிவிருத்தி ராஜாங்க அமைச்சரின் இணைப்பு செயலாளருமான பூவாளப்பிள்ளை பிரசாந்தன் ஆரம்பித்து வைத்திருந்தார். குறித்த வீதியானது விவசாய நிலங்களுக்கான பிரதான வீதியாக காணப்படுவதோடு வணக்க ஸ்தலங்களுக்கான மிக முக்கிய வீதியாகவும் காணப்படுகின்ற போதிலும் அண்மையில் ஏற்பட்ட பருவமழை காரணமாக கடுமையாக சேதமடைந்து விவசாயிகள் தங்கள் உற்பத்தி பொருட்களை கொண்டு செல்வதற்கு சிரமங்களை எதிர்கொண்டு வந்தமை தொடர்பில் கிராமிய வீதிகள் அபிவிருத்தி ராஜாங்க அமைச்சர் சிவ சந்திரகாந்தனின் கவனத்திற்கு கொண்டு வரப்பட்டதன் அடிப்படையில் கிராமிய வீதிகள் ராஜாங்க அமைச்சின் 20 மில்லியன் செலவில் கொங்கிரீட் வீதியாக செப்பனிடப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. குறித்த நிகழ்வில் Tamil Makkal Viduthalai Pulikal கட்சியின் பிரதி செயலாளர் இணைப்பாக்கம் சந்திரகுமார், கட்சியின் மண்முனை தென்மேற்கு பிரதேச கிளை செயலாளர் குகநாதன், இணைப்பாளர் தங்கதுரை, தாந்தாமலை கிராமிய குழு நிர்வாகிகள், ஆலய பரிபாலன சபை உறுப்பினர்கள் உட்பட வீதி அபிவிருத்தி அதிகார சபையின் தொழில்நுட்ப உத்தியோகஸ்தர்கள், கட்சியின் முக்கியஸ்தர்கள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர்.
பட்டிப்பளை பிரதேசத்தின் மக்களடியூற்று காளிகோயில் வீதி இன்று சம்பிரதாயபூர்வமாக கொங்கிரீட்டிடும் பணிகள் ஆரம்பித்து வைக்கப்பட்டிருக்கின்றது. கிராமிய அபிவிருத்தி ராஜாங்க அமைச்சர் கௌரவ சிவனேஸ்வரி சந்திரகாந்தன் அவர்களிடம் இந்த பிரதேச மக்கள் விடுத்த வேண்டுகோளின் அடிப்படையில் இந்த வீதிக்கான கொங்கிரீட்டிடும் பணிகள் இன்று சுமார் 20 மில்லியன் ரூபாய் செலவில் ஆரம்பித்து வைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த வீதியானது பயணிக்க முடியாமல் மிக மோசமாக குன்றும் குடியுமாக மழை காலத்தில் செல்ல முடியாதது மாத்திரமல்ல, இந்த பிரதேசத்தில் இருக்கின்ற விவசாயிகள், அதே போன்று பாடசாலை செல்கின்ற மாணவர்கள், வைத்தியசாலைக்கு செல்பவர்கள் என்று பல்வேறு அசௌகரியங்களை இந்த பாதையால் போக முடியாமல் செல்ல முடியாமல் இருந்த சூழலில் இந்த மக்களின் வேண்டுகோளின் அடிப்படையில் நாட்டின் பொருளாதார தட்டுப்பாடு நிலைமைகளுக்கு மத்தியிலும் கிராமிய அபிவிருத்தி ராஜாங்க அமைச்சர் கௌரவ சிவனேஸ்வரி சந்திரகாந்தன் அவர்கள் 20 மில்லியன் ரூபாயினை ஒதுக்கீடு செய்து இந்த வீதியினை புனரமைக்கின்ற வேலை திட்டங்களை ஆரம்பித்திருக்கப்பட்டிருக்கின்றது. இதேபோன்று இங்கு இன்னும் பல வீதிகள் ஆரம்பிப்பதற்கான ஏற்பாடு முன்னெடுக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது.
மிக நீண்ட காலமாக இந்த மக்கள் குடியேறிய காலம் தொட்டு இன்று வரை எந்தவித புனரமைப்பும் இல்லாமல் காணப்பட்ட ஒரு பிரதான வீதி. எனவே இந்த வீதியினை இந்த கிராம மக்களின் கோரிக்கையேற்று இந்த கிராமத்துக்கு வழங்கி எங்களுடைய கௌரவ தலைவர் சிவனேஸ்வரி சந்திரகாந்தன் அவர்களுக்கு எங்களுடைய பிரதேச சார்பாக நன்றி.